வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். மலேசிய தமிழர்கள் தமிழை வாழ வைத்துக் கொண்டு வருகிறார்கள். தமிழ் சாகாது. திரைப்பட இயக்குனர் கவிஞர் பிருந்தா சாரதி புகழாரம். தேசம் செய்திகளுக்காக நமது சென்னை நிருபர். இந்தியாவில் இருந்து மலேசியாவிற்கு கூலி தொழிலாளர்களாக கொண்டு செல்லப்பட்ட தமிழர்கள் தமிழர்களின் கலை கலாச்சார மொழியை கட்டிக்காத்து வருவது பெருமைப்பட வேண்டிய விஷயம் என திரைப்பட இயக்குனர் கவிஞர் பிருந்தா சாரதி புகழாரம் சூட்டினார்.
வணக்கம். மலேசிய தமிழ் மக்களுக்கு தமிழ் திரைப்படத்துறையில் இயக்குனராகவும் வசனகர்த்தாவாகவும் பணியாற்றி கொண்டிருக்கிற பிருந்தா சாரதியின் வணக்கம். நான் உங்களுக்கு அஞ்சான் திரைப்படத்திற்காக நான் பிரீமியர் ஷோ மலேசியாவுக்கு வந்தேன். மிக அற்புதமான ஒரு வரவேற்பை கொடுத்தீங்க. அதே போல் நான் பையா, ஆனந்தம், வேட்டை, சண்டைக்கோழி 2 முதலிய படங்களுடைய வசனகர்த்தாவும் கூட, தித்திக்குதே என்ற படத்தினுடைய திரைப்பட இயக்குனர் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களை பற்றி ஒரு ஆவணப்படமும் எடுத்திருக்கிறேன். இவற்றையெல்லாம் நீங்கள் யூடியூபிலே கண்டு மிகுந்த ஆதரவு அளித்து வருகிறீர்கள். அதற்காக மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல உலக நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து வந்தாலும் தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற உலக நாடுகளில் மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நாடுகள் முன்னணி வகிப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
இந்தியாவிலிருந்து கடல் கடந்து போய், இந்தியாவிலிருந்து கடல் கடந்து சென்று ஒரு தமிழை இன்றைக்கு கூட தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மொழியையும் வளர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் பணியினை மலேசிய தமிழ் மக்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு மலேசியாவிலிருந்து வந்திருக்கிற எழுத்தாளர்களை நாங்கள் வரவேற்கும் போது மிகப்பெரிய மகிழ்ச்சியை, பெருமையை, பெருமிதத்தை அடைகிறோம். இந்திய தமிழ் எழுத்தாளர்களின் சார்பாகவும், தமிழ் எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாகவும், தமிழ் திரைப்படத்துறையில் நான் வசனகர்த்தாவாக பணியாற்றுகிற காரணத்தினால் அதன் சார்பாகவும், கவிக்கோ மன்றத்தின் சார்பாகவும் உங்களை வரவேற்பதிலும் வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்.
அதனை தமக்கு மலேசியாவில் நேரடியாகவும் வாய்ப்பு கிட்டியதாக மலேசியாவிலும் இளைய தலைமுறையினர் தமிழ் மொழி கலை கலாச்சாரத்தை நிலைநிறுத்தி பெற்றோர்கள் அவர்களை ஊக்கப்படுத்தி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சென்னையில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன அரங்கில் நடைபெற்ற அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கம் நடத்திய சந்திப்பு நிகழ்வில் கலந்து கொண்ட தமிழ் சினிமா படங்களின் இயக்குநரான இருந்து வரும் அவர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
வணக்கம். நான் இப்போ இந்திய சமூக நல கலை கலாச்சார பகுதி இயக்கத்தின் தலைவர். இன்று சென்னையில் நடக்கக்கூடிய அயலக மாநாட்டில் கலந்து கொள்ள நாங்கள் 16 பேர் இங்கே வந்திருந்தோம். அந்த வகையிலே இடையிலே இன்று தென்னிந்திய எழுத்தாளர் சங்கம் எங்களை அழைத்து எங்களுக்கு இந்த மாபெரும் சிறப்பை செய்தார்கள். அனைவருக்கும் சிறப்பு செய்து எங்களை வழி அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து விருந்து உபசரிப்பும் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த அவருடைய இந்த உரையை கேட்கும் பொழுது நிறைய தமிழ் எழுத்தாளர்கள் இன்று பெருகிக் கொண்டு வருகின்றார்கள் என்பது தெரிய வருகிறது. அதுபோலவே மலேசிய நாட்டிலும் அதிகமான தமிழ் எழுத்தாளர்கள் இன்று உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தொப்புள் உறவு நம்மிடம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களும் இந்த அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தோட உறுப்பினர்கள் அனைவரும் மலேசியாவுக்கு வந்து எங்களோடு ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர்களுக்கும் நாங்கள் இது போன்ற சிறப்புகளை செய்து நம்ம உறவை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் தமிழ் எழுத்தாளர்களுக்கு ஈடாக பல எழுத்தாளர்கள் மலேசியாவில் உள்ளதை காணும்போது பிரமிக்க வைக்கிறது. இந்நிகழ்வில் பேரா மாநில சமூக நல கலாச்சார பண்பாட்டு இயக்க தலைவர் பாளைய பெரியசாமி சிறப்பு வருகை புரிந்தார். அவரோடு பாளையாவுடன் கலந்து கொண்ட பிரமுகர்கள், வளரும் எழுத்தாளர்கள் அனைவரும் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் பேசிய பாளையா பெரியசாமி, தமிழ்நாட்டிற்கும் மலேசியாவிற்கும் இடையே உறவுகள் தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. அவ்வகையில் தமிழ் மொழியின் வழி நல்லுறவுகள் இருந்து வருகிறது. மலேசியாவின் தமிழ் வளர்ச்சிக்கும் கலை கலாச்சாரத்தை நிலைநிறுத்த மலேசியாவில் உள்ள பல அமைப்புகள் சிறந்த சேவை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் உரையாற்றிய மலேசிய இந்திய மகளிர் இயக்கத்தின் தேசிய தலைவி ராமநாயம், மலேசியா இந்தியாவிற்கான கலாச்சார உறவுகளை மேலும் வலுப்படுத்த தொடர்ந்து பல நிகழ்வுகள் இரு தரப்பினரும் சேர்ந்து நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
வணக்கம், நான் ராமநாயகம், மலேசிய இந்திய மகளிர் இயக்கத்தின் தலைவி. இன்று நடைபெறும் சான்றோர் விழாவுக்கு அனைத்துலக எழுத்தாளர் சங்க சார்பில் நடைபெறும் சான்றோர் விழாவுக்கு அழைப்பு கிடைத்து ஒரு 16 பேராளர்களை இந்த நிகழ்வுக்கு அழைத்து வந்திருக்கின்றேன். அவர்களுக்கெல்லாம் அனைத்துலக தமிழ் எழுத்தாளர் சங்கம் அனைவருக்கும் பாராட்டும் சிறப்பும் செய்தார்கள். ஏனென்றால் நான் அந்த இயக்கத்தின் புரவலராக இருக்கிறேன். அதன் சார்பாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 16 பேரும் வந்து கலந்து கொண்டோம். சிறப்புகள் செய்யப்பட்டு பாராட்டுகள் வழங்கப்பட்டு விருந்து கூட உபசரிப்பு செய்வதாக சொல்லியிருக்கார்கள். அதன் சார்பில் இந்த எழுத்தாளர் சங்கத்துக்கு நான் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். சிறப்பாக வாழவும் தமிழ் உயர்வுக்கும் பாடுபடுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
முனைவர் பெரியண்ணன் வரவேற்புரையோடு தொடங்கிய இந்த நிகழ்வு பேராசிரியர் முனைவர் ராமகுருநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏ.டி. ராஜ்குமார் எழுதிய மனமே நீ சும்மா இருக்காதே எனும் எழுதிய நூல் வெளியீடு கண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.my இருக்குது. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi, hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jason. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January 24th. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க, உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவீன், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.